UndhuMadhaKalitran ஓடாத தோள் வலியன், நந்தகோபாலன் மருமகளே Nappinnai! கந்தம் கமழும் குழலி! கடை திறவாய்; வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண்; மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண். பந்தார் விரலி முன்மைத்துனன் பேர் பாட, செந்தாமரைக் கையால் சீரார் வளை ஒலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். UndhuMadhaKalitran ஓடாத தோள் வலியன், நந்தகோபாலன் மருமகளே Nappinnai! கந்தம் கமழும் குழலி! கடை திறவாய்; வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண்; மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண். பந்தார் விரலி முன்மைத்துனன் பேர் பாட, செந்தாமரைக் கையால் சீரார் வளை ஒலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.